அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஆசிக் அவங்க வந்து ஒரு கட்டுரை ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த கட்டுரை எழுதுனது யாருண்டா, கல்முனையை சேர்ந்த ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு உலமா என்ற போர்வையில் இருக்கக்கூடிய ஒருவர் எழுதுன ஒரு கட்டுரை தான். அந்த கட்டுரையில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வலிமார்கள் எனும் இறை நேசர்களான அவுலியாக்களின் கராமத் அப்படின்னு என்ன செய்றாங்க போட்டுட்டு, இவங்க இது எதுக்கு கொண்டு வராங்க, என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ வந்து உலகத்தில் அவுலியாக்கள் அடங்கியிருக்காங்களே, அப்துல் காதர் ஜெயிலானியா இருக்கட்டும், சாவுல் ஹமீதா இருக்கட்டும், அல்லது ஏர்வாடி செய்து ஒரு ஊருக்கு ஊர் ஒரு அவுலியா இருக்காங்களா இல்லையா, இவர்கள் பேரில் நிறைய கதைகளையும் கப்சாக்களையும் கராமத்துங்கிற பேரில் நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுகளை நியாயப்படுத்துறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா ஒரு சில செய்திகள் என்ன செய்கிறாங்க கொண்டு வராங்க. அதாவது என்ன கொண்டு வராங்கன்னா, வலிமார்கள் என்போர் அல்லாஹ்வின் நேசர்கள், உண்மையில் அல்லாஹ் தான் வலிமார்கள் மூலமாக அந்த அற்புதங்களை செய்கிறான், இவற்றை தாராளமாக நம்பலாம் அப்படின்னு. எதுக்காக இந்த அவுலியாக்கள் யார் அட்ரஸ் இல்லாத அவுலியாக்கள் இருக்காங்களா இல்லையா, இவர்களுக்கு செய்யக்கூடிய அற்புதங்களுக்கு கொண்டு வர்றது. அல்லாஹ் நேரடியாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினால் அதற்கு பெயர் குத்ரத். அல்லாஹ் நபிமார்களின் மூலமாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினால் அதற்கு பெயர் மூஜிசாத். அல்லாஹ் வலிமார்களின் மூலமாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினால் அதற்கு பெயர் கராமத். இது யார் சொன்னதுன்னு தெரியல. வலிமார்களின் மூலமா அல்லாஹ் ஒரு நிகழ்த்தினால் அதுக்கு பேர் கராமத்துன்னு இவங்க சொல்றாங்களா இல்லையா, இது யாரு சொன்னதுன்னு தெரியல, அப்படி எங்கேயும் கிடையாது. இது ஏதாவது ஒரு அற்புதத்தை ஒருவன் நிராகரித்தால் அவன் இறைவனையும் இறை வேதத்தையும் நிராகரித்தவனாவான். நிராகரிப்பவரின் கூட்டத்தை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. ஏனெனில் கராமத்துகள் பற்றி அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறையவே ஆதாரங்கள் உள்ளன அப்படின்னு என்ன செய்றாங்க, சில செய்திகளை கொண்டு வராங்க. அதாவது இந்த அவுலியாக்கள் இந்த பேர்ல செய்யக்கூடிய கராமத்துகளை நம்ம மறுத்தோம்னா நம்ம வந்து நிராகரிப்பவனாயிருவோமா, அதாவது காஃபியரா போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொண்டு வராங்க. இதுல வந்து முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை என்ன செய்றாங்க இதுல கொண்டு வராங்க. இது வந்து ஒரு ஆலிமுண்டு இறை நேசர் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. இறை நேசர்லாம் கிடையாது, அது ஜின். அது ஜின்னை சேர்ந்த ஞானத்தை, வேத ஞானத்தை அறிந்த ஜின்னுக்கு அவ்வளவு பெரிய பலம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இஃப்ரீத் என்ற ஜின்னு சொல்லுது, நீங்க எந்திரிச்சிட்டு உட்கார்றதுக்குள்ள நான் கொண்டு வந்துருவேன். அந்த ஆற்றல் சக்தி ஜின்னுக்கு தான் வழங்கப்பட்டது. அதுல கல்வி அறி வேத ஞானம் பெற்ற ஒரு ஜின்னு சொல்லுது, நீங்க கண்ணை மூடிட்டு கண்ணை திறக்கிறதுக்கெல்லாம் கொண்டு வந்துருவேன், கொண்டு வந்துருச்சு. அந்த செய்தி தான் அந்த குர்ஆன்ல இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். இது ஒரு விஷயம். அடுத்ததாக இன்னும் ஒன்று என்ன செய்யறாங்கன்னா, அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக ஒரு செய்தியை சொல்றாங்க. அவர்களுக்கு வந்து உணவு இருந்தது, சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும்போது என் இறைவன் தந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சொல்றாங்க. இது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய தாயார் வந்து கருவுற்றிருக்கக்கூடிய நேரத்துல என்ன செஞ்சாங்கன்னா, இம்ரானுடைய மனைவி அவங்க கருவுற்றிருக்கக்கூடிய நேரத்துல வந்து எல்லாம் இது ஆம்பளை பிள்ளையா இருந்தாங்க, அந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் அக்ஸா என்ற பள்ளிவாசலுக்கு நான் அர்ப்பணிச்சிடுறேன், அந்த பள்ளிவாசலிருந்து பணிவிடை செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல என்ன செய்யறாங்க, நேர்ச்சை செஞ்சிடறாங்க. அன்றைய காலத்துல அப்படியான ஒரு நேர்ச்சை அனுமதி இருந்தது. இப்ப நமக்கு கிடையாது, அப்படி கிடையாது. அப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, பிறக்கிறது பொம்பளை பிள்ளையா பிறந்துடுது. அவங்களுக்கு வந்து மரியம் என்று அவங்க தான் பேர் வைக்கிறாங்க. சைத்தானை வந்து பாதுகாப்பு கேட்கறாங்க. அப்படி கேட்டுட்டு தான் அவரை அக்குழந்தையை, அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் அழகான முறையில் ஏற்றுக்கொண்டான். அந்த குழந்தையை இறைவன் ஏற்றுக்கொண்டான். அவரை அழகிய முறையில் வளர்த்தான். வளர்த்தது அல்லாஹ் தான். அவருக்கு ஜக்கரியா நபியை வந்து அல்லாஹ் பொறுப்பாளியாக்கினான். அவரது அறைக்கு ஜக்கரியா சென்ற போதெல்லாம் அவரிடம் உணவை கண்டு, மரியமே, இது உனக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டார். இது அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது, அல்லாஹ் நாடுவோருக்கு கணக்கின்றி வழங்குகிறான் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் இப்படி ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டிய காரணம் என்னன்னா, அவர்கள் வந்து ஆண் துணை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற போறாங்க. இந்த குழந்தையை பெறக்கூடிய நேரத்தில் அந்த சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும், எவ்வளவு பெரிய வந்து ஒரு குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பெண்ணு வந்து ஆண் துணை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றா அந்த சமுதாயம் அதை எப்படி பார்க்கும் அப்படின்ட்டு. அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறான், அதுக்கெல்லாம் சாட்சியாக்குறான். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையும் சாட்சியாக்குறான். தொட்டில் குழந்தை பேசிச்சா இல்லையா, இந்த ஒரு செய்தி நடந்ததை அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்லி காட்டிடுறான். அப்போ இந்த விஷயமும் என்னது உண்மை. இது வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்னது அவர்களுக்கு ரிஸ்க் அளித்தான். இன்னும் சொல்ல போனால் அந்த மக்களுக்கு என்ன செஞ்சான், அந்த பனு இஸ்ரவேல மக்களுக்கு வந்து மண்ணு சல்வா என்ற உணவை வானத்திலிருந்து அல்லாஹ் என்ன செஞ்சான், இறக்கி கொடுத்தான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். அது போக வந்து வேற சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இந்த குபைப் ரலியல்லாஹு அவங்க சம்பந்தமான ஒரு செய்தியை சொல்றாங்க. இது சம்பந்தமாக புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. புகாரில என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு அவங்க என்ன செய்யல, படிக்கல. புகாரில அந்த சம்பவம் எப்படி வருது அப்படின்டா, நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஒரு 10 பேர் கொண்ட ஒரு உளவு படையை என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அது உமர் இப்னு ஹத்தாபுடைய மகன், அதாவது உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய மகன் ஆசிமின் தாய்வழி பாட்டனார் ஆசிம் இப்னு சாபித் அல் அன்சாரியை உளவு படைக்கு தலைவராக்கினார்கள். அப்படி தலைவராக்கி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மதீனாவுல இருந்து என்ன செய்யறாங்க, போறாங்க. உஸ்பஹானுக்கும் மக்காவுக்கும் இடையே உள்ள ஹத்ஆ என்னும் இடத்தில் வந்தபோது ஹுதைல் குலத்தைச் சேர்ந்த அப்படின்னு என்ன செய்யுது அந்த செய்தி வருது. வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த உளவு படை வந்தாங்களா இல்லையா, 10 பேர் மதீனாவிலிருந்து பயண உணவாக கொண்டு வந்த பேரிச்சம்பழங்களை தின்று அவற்றின் கொட்டைகளை போட்டுவிட்டு சென்ற இடத்தை கண்டனர். கொண்டு வந்தவங்களே பேரிச்சம்பழத்தை தான் கொண்டு வராங்க உணவாக, பயண உணவாக கொண்டு வந்தது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை தின்று கொட்டையை போடுறாங்களா இல்லையா, அதை பார்த்துட்டு என்ன செஞ்சிடறாங்கன்னா, ஆஹா ஏதோ ஒரு உளவு படை வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எதிரிகளை வந்து 200 பேர் கொண்ட ஒரு படையை என்ன செய்யறாங்க, திரட்டி இவங்கள இதுங்கிறாங்க. அப்பதான் என்ன செய்யறாங்கன்னா, அந்த 10 பேரும் என்ன செய்யறாங்க, பிடிபடுறாங்க. அதுல பிடிபடக்கூடிய நேரத்துல அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களும் என்ன செய்யறாங்க, அப்ப கையில விலங்கு போட்டிருக்கக்கூடிய நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா, அவங்க பேரிச்சம்பழத்தை, அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றாங்க. அப்ப மக்காவுல பேரிச்சம்பழம் விளையக்கூடிய காலப்பகுதியில் கிடையாது. ஆனா என்ன பேரிச்சம்பழம், இவங்க கொண்டு வந்த பேரிச்சம்பழம், இவர்கள் தன்னுடைய கையில வச்சிருந்த பேரிச்சம்பழத்தை தான் என்ன செய்யறாங்க, சாப்பிடுகிறார்கள் என்பதை என்ன செய்யறோம், அந்த மேல நம்ம உங்களுக்கு வந்து ஹெட்லைன் பண்ணி காட்டியிருக்கோம், ஒரு பெரிய எழுத்தா என்ன செஞ்சிருக்கிறோம், போட்டு காட்டியிருக்கோம். அதை பார்த்தாலே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், விளங்கிடும். அப்போ அதனால வந்து இது வந்து கொண்டு வந்த பேரிச்சம்பழம் தான் அப்படிங்கிறது என்ன செய்யுது, உறுதியாகுது.
அடுத்து ஒரு சம்பவம் சொல்கிறாங்க, உமர் அலி அல்லாஹ் சம்மந்தமாக சொல்கிறாங்க, ஒரு செய்தி சொல்கிறாங்க. அது வந்து பலவீனமான ஒரு செய்தி. அதாவது மதீனாவில் வந்து உமர் அலி அல்லாஹ் சொற்பொழிவு வாட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அவங்க வந்து ஒரு படையை என்ன செய்கிறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அந்த படையை வந்து மலைக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வந்து தாக்க வருது. அப்போ யா சாரியா அல் ஜபல், சாரியாவே மலையை கவனித்து சண்டையிடுங்கள் என்று சப்தமிட்டார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் மதீனாவிலிருந்து கத்துனது எங்கே கேட்டுச்சு, அங்கே வரைக்கும் கேட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தி இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதுபோக அப்புறம் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சம்பந்தமாக சொல்கிறாங்க, அதுவும் ஆதாரமற்ற ஒரு செய்தி. அப்போ இந்த மாதிரியான செய்திகளை வச்சுட்டு இவங்க என்ன கொண்டு வராங்க அப்படின்ட்டா, இப்போ நடந்த அவுலியாக்களுடைய கதைகளுக்கும் கற்பனைகளுக்கும் அவர் செஞ்ச அற்புதங்கள், உடஞ்ச கண்ணாடியை தூக்கி வீசினா கப்பலில் போய் மாட்டிக்கிருச்சு, புள்ள இல்லாதவங்களுக்கு வெத்தலையை துப்பி கொடுத்தாரு புள்ள பிறந்துச்சு, இப்படிலாம் கதை சொல்கிறாங்களா இல்லையா அவுலியாக்களின் பேரில். இந்த கதையை நியாயப்படுத்துவதற்காக கராமத் என்ற போர்வையில் என்ன செய்கிறாங்க, கதையை அளந்து விடுறாங்க. இப்போ நபிமார்களுக்கு அல்லாஹ் வந்து அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தாண்டா அவர்கள் நபி என்று மக்கள் நம்பணும். எல்லா மனிதர்கள் மாதிரி அவர்கள் மனிதராக தான் இருந்தாங்க. ஆசபாசங்கள் உண்ட, சதைகள் உண்ட, உண்ணக்கூடிய உணவு உண்ணக்கூடிய, தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய எல்லா தேவைகளுடைய மனிதர்களாக இருந்தும் அல்லாஹ் அவர்களை தூதராக தேர்ந்தெடுத்தான் என்றால் அவர்கள் தூதருக்கென்று தனி அற்புதங்கள் கொடுக்கணும். கொடுத்தா தான் அந்த மக்கள் நம்புவாங்க. கொடுத்துமே அதிகமான மக்கள் நம்ப கிடையாது. அப்போ அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், நபிமார்களுக்கு தான் அல்லாஹ் அற்புதம் கொடுத்தா தேவை இருந்தது. எதுக்கு தேவை இருந்தது? நான் இறைவன் புறத்துன்னு வந்திருக்கிறேன், அதுக்கு உண்டான சான்று இருந்தா இருக்கு என்பது காட்டுவதற்காக உள்ளது. இந்த அவுளியாக்கள்னு சொல்லக்கூடிய அவங்களுக்குலாம் அது இருக்குதா? அவுளியான்னு நான் சொல்லி நான் தான் அவுளியா பாருங்க, அந்த மாதிரி செத்த மாட்டை உசுராக்கி காட்டுறேன், இது தேவையா? இது தேவையே கிடையாது. ரெண்டாவது, அந்த கராமத்து விஷயம்லாம் இருக்கா இல்லையா? இந்த கராமத்து விஷயம்லாம் கேமரா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தான் அந்த கராமத்து கதைகள்லாம் என்ன செய்கிறாங்க, அவிழ்த்து விடுறாங்க. கேமரா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த சிசிடிவி அது கேமரா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த கராமத்து வேலையெல்லாம் என்ன செய்கிறாங்க, கட்டை உழுத்து விட்டுருக்குறாங்க. இன்னைக்கு உலகத்தில் அவுளியாக்கள் இருப்பார்களே ஆனால், அவுளியாக்கள் அந்த மாதிரியான மூஜிசாத்துகள் கராமத்துகள் செய்யக்கூடிய அவுளியாக்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களை கூட்டிட்டு வாங்க. செத்ததுக்கு அப்புறம் தான் அவுளியாக்கள் அற்புதம் செய்யணுமா? உயிரோட செய்ய மாட்டாங்களா? உயிரோடு இருந்து செய்யக்கூடியவர்கள் அல்லது செத்ததுக்கு அப்புறம் செய்யக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் என்ன செய்யுங்க, காட்டுங்க. அவர் என்ன அற்புதம் செய்கிறாரு, என்ன கராமத்து செய்கிறாரு என்பதை என்ன செஞ்சிருவோம், பார்த்துருவோம். இதெல்லாம் பச்சை பொய். இந்த மாதிரியெல்லாம் இந்த அவுளியாக்கள்ங்கிற பேர்ல. ரெண்டாவது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடியது கன்ஃபார்ம் அவுளியா. இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தம் அல்லாஹ் சொன்னா அவர் கன்ஃபார்ம் இறை நேசர். அதே மாதிரி ஜின்னை பற்றி அல்லாஹ் சொல்றாங்கன்னா ஜின்னு வந்து அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுப்பட்டு நடந்தது. அவர்களை பொறுத்தளவுக்கு ஜின்னுடைய வலிமையும் அப்படி தான் இருந்தது. அவங்க என்ன செய்வாங்க, வானத்தினுடைய அடிவான வரைக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சது, அவர்களுக்கு வந்து அந்த சக்தி எல்லாம் கொடுத்துருந்தான். அவர்கள் வந்து வணக்க வழிபாடுகள் நம்மளை மாதிரி அவங்களுக்கு செய்யணும், அவங்களுக்கு அந்த கட்டளை இருந்தாலும் வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுடைய ஆற்றலும் மனிதருடைய ஆற்றலும் வேற. இது ஜின்களுக்கு அல்லாஹ் பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட ஒரு ஆற்றல். அப்ப அந்த விஷயத்தை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிம்மாசனத்தை கொண்டு வந்தது என்பது ஜின்னு. ஆனா மற்ற இவங்க அளக்கக்கூடிய அந்த அவுலியாக்களுடைய கராமத்து, அந்த கராமத்து, இந்த கராமத்துன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. இவர்களா கற்பனையாக எழுதி வைத்திருக்கக்கூடிய, இதை வச்சு மக்களை வழிகெடுக்கக்கூடிய, தர்கா தலங்களுக்கு சென்று மக்களை வழிகெடுத்து நாசமாக்கக்கூடிய, நரகத்திற்கு அழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கராமத்துக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்குமேயானால் எந்த அவுலியா என்ன கராமத்து இப்ப செய்கிறார்? இப்ப அவுலியாக்கள் உலகத்தில் இருக்கிறார்களா இல்லையா?
இருக்கிறார்கள் என்றால் என்ன கராமத்து செஞ்சார், என்ன கராமத்தை அவருக்கு செய்ய முடியும்? உசுரோடு இருக்கக்கூடிய அவுலியா என்ன கராமத்து செய்கிறாரு, இறந்து போன அவுலியா என்ன கராமத்து செய்கிறாரு? அதை நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, கொண்டு வாங்க. நம்ம என்ன செஞ்சிருவோம், பார்த்துருவோம், என்ன கராமத்துன்னு பார்த்துருவோம். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்பி ஈமான பறி கொடுத்து விடாமல், இந்த மாதிரியான ஆளுகளுக்கு பின்னாடி சென்று நிரந்தர முஸ்ரிக்குகளாகி நிரந்தர நரகத்திற்கு சென்று விடாமல் அல்லாஹ் உங்களையும் நம்மை என்ன செய்யணும், பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் சகோதரர் ஆசிக் அவங்க போட்ட கேள்விக்கு உண்டான பதில்.